ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஒரு வேட்பாளராக வந்து நீங்கள் களம் இறங்க போறீங்க. வேட்பாளராக இருக்கிறப்ப மக்கள் வந்து உங்களை வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால் உங்களுடைய கல்வி தகுதி, உங்களுடைய தனித்திறன் இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரிகிற மாதிரி.
வணக்கம், நான் மருத்துவர் சுரேஷ்குமார். நான் பொள்ளாச்சியில் மயக்கவியல் மருத்துவராக கடந்த 20 ஆண்டுகளாக பணியாற்றிட்டு வரேன். நான் என்னோடய பள்ளி படிப்பு கோவையில் படித்தேன். என்னோட மருத்துவ படிப்பு வந்து கோவை PSG மருத்துவமனையில் முடிச்சுட்டு மேல் படிப்புக்காக மயக்கவியல் மருத்துவராக மணிப்பால் யூனிவர்சிட்டியில் என்னோட மயக்கவியல் மேல் படிப்பை முடிச்சுட்டு பொள்ளாச்சியில் நான் கடந்த 20 வருஷமாக மயக்கவியல் மருத்துவராக பணியாற்றிட்டு வர்றேன். எனக்கு துணைவியார் டாக்டர் அமுதா, அவங்க குழந்தைகள் நல மருத்துவர். அவங்களும் பொள்ளாச்சியில் கடந்த 20 வருஷமாக குழந்தைகள் நல மருத்துவராக பணியாற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. எனக்கு 2 பெண் குழந்தைகள். பெரிய மகளின் பெயர் அவனிகா, 11ஆம் வகுப்பு படிச்சுட்டு வந்துருக்காங்க. இளைய மகளோட பேர் ஆதிரா, அவ 8ஆம் வகுப்பு படிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. 2 கோவையில் படிச்சுட்டு இருக்காங்க.
உங்களுடைய தனித்திறமைகள்?
தனித்திறமைகள்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து சமூக சேவையில் நான் என்னை ஈடுபடுத்திட்டு இருக்கேன். மக்கள் பிரச்சனைகள் சார்ந்த விஷயத்தில் எங்கிட்ட நான் கட்சியில் சேர்றதுக்கு முன்பும் கூட மக்கள் என்னை அணுகுவாங்க. அதற்கான தீர்வுகளை அவங்களுக்கு வழிமுறைகளை அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அவங்களுடன் உடன் சென்று அதையெல்லாம் தீர்த்து வச்சிருக்கேன். இது முன்னால் மக்கள் தொடர்ந்து மக்களோட நான் தொடர்பில் இருக்கிறனால சரி கட்சியில் இணைஞ்சு செயல்படலான்ட்டு நான் நாம் தமிழர் கட்சியில் கடந்த 2019 தேர்தலின் போது இணைந்தேன். தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியை நான் தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். கட்சியோட வளர்ச்சியும் கட்சியோட நேர்மையான அரசியலையும் நான் அரசியல்னால் ஈர்க்கப்பட்டு நாம் தமிழர் கட்சியில் நான் இணைஞ்சு செயல்பட்டு இருக்கேன். என்ன கட்சிக்கு வந்ததுக்கு பின்பும் தொடர்ந்து களப்பணிகள் ஆட்டிட்டு வந்துட்டு இருக்கேன். எனக்கு பொள்ளாச்சி பாராளுமன்ற பொறுப்பும் தலைமையால் எனக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அந்த பொறுப்பையும் நான் தொடர்ந்து செஞ்சு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ வர நாடாளுமன்ற தேர்தலில் என்னை வேட்பாளராக கட்சி அறிவிச்சிருக்காங்க. அதனால் இந்த காலத்தில் நான் நின்று சரியாக போட்டியிடுவோம்.
இப்போ நாடாளுமன்ற வேட்பாளராக உங்களை இங்கே வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. இதை எப்படி நீங்கள் உணர்றீங்க?
அது என்னோட சமூக பணிக்கு வந்து இது ஒரு அங்கீகாரமாக நான் நினைக்கிறேன். ஒரு சரியான வேட்பாளரை தேர்வு பண்ணுறதுல நாம் தமிழர் கட்சி எப்பவும் சரியான செய்வாங்க. அதனால இந்த பகுதியில் இருக்கிற சட்டமன்ற தொகுதிகளுக்கான உறுப்பினர்களில் என்னை தேர்வு செஞ்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஜனநாயக போட்டியில் நானும் பங்கெடுத்துக்கிட்டு என்னோட வெற்றியை சாத்தியப்படுத்துறதுக்கு இறங்கி வேலை செய்யறதுக்கு ரொம்ப முனைப்போடு இருக்கும்.
தற்போது நீங்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சவாலாக அந்த பிரச்சனைகளை எப்படி நீங்கள் அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பீங்க?
அதாவது நாம் தமிழர் கட்சியின் கொள்கைப்படி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டு வேலை தமிழருக்கே, வட மாநிலத்தவருக்கு இங்கே வாக்குரிமை இல்லை. இப்போ இதுதான் எங்களோட தொகுதியோட பிரதான பிரச்சனை. இங்கே தென்னை தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தவர்னால இங்கே வர்ற அவங்களுக்கு இங்கே இருக்கிற மக்களோட வேலை வாய்ப்பு போயிட்டுருக்கு. அது ஒன்று. ரெண்டாவது, தென்னை சார்ந்த பிரச்சனைகள், அது தென்னை விவசாயமாகட்டும், மதிப்பு கூட்டக்கூடிய நார் தொழில், அந்த மாதிரி தொழிலில் இருக்கிற பிரச்சனைகளை சரியாக மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நலத்திட்டங்கள் இதெல்லாம் இருந்து செய்வோம். இதுக்காக நம்ம குரல் கொடுப்போம்.
இந்த தேர்தலில் நீங்கள் வெற்றி பெறுவதற்காக நீங்கள் அந்த வியூகம்னு ஒன்று சொல்லுவாங்க, அது எந்த அளவுக்கு கையாளுவீங்க?
அதாவது இப்போ ஜனநாயகம் இப்போ பார்த்தீங்கன்னா வாக்குக்கு காசு கொடுக்குற அந்த முறையை வந்து நம்ம முறியடிக்கணும். அதை முறியடிக்காமல் ஒரு ஜனநாயகம் இங்கே வெல்லாது. அதனால் இந்த தேர்தலில் வந்து மக்களிடம் போய் எடுத்து சொல்லி நேர்மையான வேட்பாளர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும், ஜனநாயகத்தை மறுபடியும் நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரு பெரிய செய்தி, இந்த முக்கியமான செய்தியை மக்கள் உணரச் செய்வோம். அதுவே எங்களுக்கு அதுவே எனக்கு கிடைச்ச வெற்றியாக தான் நான் கருதுவேன். வாக்கு எண்ணிக்கையை காட்டிலும் மக்கள் சரியான வேட்பாளரை தேர்வு செய்யக்கூடிய அவங்களுக்கு தேவையான அந்த அறிவை ஊட்டுறது இந்த தேர்தலில் நாங்கள் எடுத்துக்கிற வியூகமாக இருக்கும்.
இப்போ நீங்கள் போட்டியிட ஒரு தொகுதியில் வச்சுக்கோங்க, அங்கே வந்து பெரிய பணபலம் படைச்சவங்க வந்து உங்களுக்கு முன்னாடி நிற்கிறப்ப அவங்கள எப்படி நீங்கள் கையாளுவீங்க?
இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் பார்த்தீங்கன்னா அங்கேயும் பணம் எல்லாரும் கொடுத்தாங்க. இருந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு எங்களுக்கான வாக்குகள் 11,000 வாக்குகளுக்கு மேலே பதிவாயிருக்கு. மக்கள் முழுசாக விலை போக மாட்டார்கள் அங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதனால உண்மையான நேர்மையாக வாக்கு கேட்போம், மக்களை அணுகுவோம். இதை வந்து நாங்கள் எல்லாரும் ஒரு அணியாக இருந்து நாங்கள் கட்சியோட உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த பணபலம் இல்லை எந்த அதிகார பலம் படைச்ச கட்சிகளோட ஆதிக்கத்தை வந்து நாங்கள் எப்படி முறியடிப்போங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
உங்களை வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க, பரப்புரை அது மாதிரி போறீங்களா சார்?
2 தொகுதியில பரப்புரை தொடங்கியிருக்காங்க. தொண்டாமுத்தூர் தொகுதியிலையும் வால்பாறை தொகுதியிலையும். மற்ற தொகுதியிலையும் தொடங்குறதுக்கான வேலைகள் ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. விரைவில் தொடங்கிடுவோம். 22ஆம் தேதியிலிருந்து எல்லா தொகுதியிலும் பரப்புரையான வேலைகள் தொடங்கிடும்.
விவசாய சின்னம் வந்து முடக்கப்பட்டிருக்கு, அதை மீட்டு எடுத்துருவோம் அப்படின்னு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஆனால் இப்போ நீங்கள் களத்தில் போய் மக்கள்கிட்ட வாக்கு கேட்குறப்ப நீங்கள் அந்த சின்னம் தானே கொண்டு போக முடியும்.
இப்போ களத்தில் இருக்க மக்களை போய் நாங்கள் அணுகும் போது வாக்காளர்களை சரியான வேட்பாளர்களை நீங்கள் தேர்வு செய்யணும் அப்படிங்கிறத தான் நம்ம முன்வைக்கிறோம். கட்சியோட கொள்கைகளை நாங்கள் முன் வச்சு தான் வாக்கு கேட்குறோம். வேட்பாளரோட இப்போ வேட்பாளர் என்னையா வேட்பாளராக அறிவிச்சதுனால இந்த வேட்பாளர் எங்கள் வேட்பாளருங்கிற வேட்பாளருக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்கன்னு கேட்டுருக்கோம். அதனால சின்னம் உறுதியாக இருந்தால் இன்னும் நாங்கள் எங்களோட வேலை எளிதாக இருக்குமே தவிர அது ஒரு தடை இல்லை. அதனால இருந்தாலும் நாங்கள் கொள்கையை முன் வச்சு தான் நாங்கள் வாக்கு கேட்டுட்டு வர்றோம். முக்கியமாக ஒரு நாடு ஒரே தேர்தல், அதை நாங்கள் எதிர்க்கிறோம். அதை மக்கள்கிட்ட முன்வைக்கிறோம். ஏன்னா மாநில சுயாட்சியை பற்றி நாங்கள் மக்கள்கிட்ட பேசுகிறோம். எரிவாயு மற்றும் எரிபொருளோட விலை வந்து மத்திய அரசு ரொம்ப உயர்த்தி இருக்கு. இதனால பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவோம். முக்கியமாக பொள்ளாச்சி தொகுதியோட தென்னை விவசாயத்துக்கு தென்னைக்கு விலை இல்லாத காரணம் எண்ணெய் இறக்குமதி. வெளிநாட்டிலிருந்து மத்திய அரசு எண்ணெய் இறக்குமதி செய்வதால் இங்கே தேங்காய்க்கும் கொப்பரைக்கும் சரியான விலை இல்லாததுனால இங்கே இருக்கிற பொருளாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இதை நான் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவோம். வட மாநிலத்தவர் இங்கே வந்து இறங்குறதுனால தொழிலாளர்களோட இங்கே இருக்கிற வேலை வாய்ப்பு போகுது, இந்த பொதுமக்களோட வேலை வாய்ப்பு. அதை நாங்கள் இன்லைன் பர்மிட் கொண்டு வர்றதுக்கு, அதை முறைப்படுத்துற வேலையை ஆட்கள் வர்றதை முறைப்படுத்துறதுக்கு நாங்கள் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவோம்.
அதான் நீங்கள் இத்தனை வருடங்கள் வந்து நாம் தமிழ் பயணிச்சிருக்கீங்க. ஒரு 5 வருடங்களாக வந்து விவசாய சின்னத்தையும் கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க மக்கள்கிட்ட. இப்போ ஒரு மன அழுத்தம் இருக்கா உங்களுக்கு விவசாய சின்னங்களுக்காக இப்போ நம்ம இப்படி எதிர்பார்த்து நிற்கிறோமே அப்படின்றது?
இல்லை,
அதே போல் உங்கள் கூட இருக்கிற சக தம்பி தங்கைகளுக்கு அந்த மன அழுத்தங்கள் இருக்கா?
விவசாய சின்னம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ஒரு உற்சாகம் இருந்தது. ஏன்னா வேளாண்மை வந்து அரசு வேலையே, வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேணும், உணவில்லையேல் உலகில்லை, அந்த மாதிரி தத்துவங்கள் எல்லாம் விவசாய சின்னம் வந்து எங்களோட எண்ணத்தை சரியா பிரபலிச்சிருந்தது.
நாம் தமிழர் கட்சினா விவசாய சின்னம்.
நாம் தான் ஆமா, அது இப்போ வந்து அந்த சின்னம் இல்லை அப்படின்னு சொன்னா மட்டும் மக்கள் அதுக்காக அவங்க சோர்வடைய போறதில்லை. அந்த சின்னம் சரியாக இருக்குங்கிறது தான் அவங்களோட எண்ணம்.
இப்போ மக்கள் மத்தியில என்ன பேசப்படுது? உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் உங்கள்கிட்ட பேசியிருக்காங்களா?
என்னை அழைச்சிருக்காங்க. அழைச்சி என்ன சின்னம் இந்த தடவை இருக்குமா இல்லையாங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க. சொல்லியிருக்கேன், நாங்கள் களத்துல வந்து இறங்குவோம், சின்னம் முடிவானதுக்கு அப்புறம் அதை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவோம். அது வரைக்கும் கொள்கையும் கோட்பாடுகளையே முன் வச்சு வாக்கு சேகரிப்போங்கிற பதில் தான் நான் சொல்லியிருக்கேன்.
அதான் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க, சின்னம் வருமா வராதா அப்படின்ற மாதிரி.
கட்டாயமா கட்டாயம். ஒரு நீங்க 4 தேர்தல் 5 தேர்தல் ஒரே சின்னத்துல போட்டியிட்டீங்க. விவசாய சின்னம் அப்படின்னா அது நாம் தமிழ் கட்சியினோட அடையாளம் தான். அது மக்களிடம் அந்த அடையாளம் இருக்கு. அந்த அடையாளத்தை ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட அதை வந்து அந்த கிடைக்கக்கூடாதுன்னு சிலர் செய்யறாங்க. அதையும் முறியடிச்சு கொள்கை சின்னத்தை விட என்ன முக்கியம்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கொள்கையை முன் வச்சு நாங்கள் வாக்கு சேகரிப்போம், அதை கட்டாயம் செய்வோம். முக்கியமாக இந்த சின்னம் பார்த்தீங்கன்னா எளிய மக்களிடம் போய் கொண்டு போய் சேர்த்திட்டோம். அவங்களுக்கு இந்த விவசாய சின்னம்ங்கிறது நாம் தமிழ் கட்சியோட அடையாளம். அதனால அந்த மக்கள் வந்து அவங்க தான் இந்த கேள்வி வருது, அதே சின்னத்துக்கு நாங்கள் வாக்களிக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க.
பாமர மக்கள்
பாமர மக்கள். அப்போ பாமர மக்களுக்கு அந்த விவசாய சின்னம் வந்து நாம் தமிழ் கட்சியோட அடையாளமா போய் சேர்ந்துருச்சு. அதனால அந்த சின்னம் இருந்ததுன்னா கட்சி எங்களோட வேலை வந்து சுலபமா இருக்கும். தவிர எந்த சின்னம் இருந்தாலும் நாங்கள் போட்டியிடுவோம். அதுல உறுப்பினர்களுக்கும் எங்களுக்கு சோர்வு கிடையாது, எங்க உறவுகளுக்கு மத்திய சோர்வு கிடையாது. பொது மக்களிடம் அந்த எதிர்பார்ப்பு இருக்கு. விவசாய சின்னம் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு அது அடையாளமாக ஏற்கனவே போய் சேர்ந்துருச்சு. அதனால அதே சின்னமாங்கிறது எளிய மக்கள் கேட்கறாங்க.
என்ன சின்னம்ன்றது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
கட்டாயமா கட்டாயமா இருக்கு, கட்டாயம் கட்டாயமா.
எல்லாத்துக்கும் அந்த ஒரு கேள்விக்குறி மாதிரி இருக்கு.
அதாவது படிச்ச மக்கள் வந்து உங்களுக்கு எந்த சின்னமா இருந்தாலும் தேடி பார்த்து வாக்களிச்சிருவாங்க.
பார்த்து
எளிய மக்களுக்கு வந்து சின்னம் பிரதானமா தெரியுது. அவங்களுக்கு வந்து விவசாய சின்னம்ங்கிறது சீமானுடைய சின்ன கட்சியோட சின்னம், நாம் தமிழர் கட்சியோட சின்னம்னு எளிய மக்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு. அதனால அவங்க அந்த சின்னத்தை தேடுவாங்க. விவசாய சின்னத்தை தேடி வாக்களிக்கிறவங்க அதை தேடுவாங்க.
இப்ப எளிய முறையிலேயே போய் சேர்ந்துருச்சுன்றீங்களா நாம் தமிழர் கட்சி?
எளிய மக்களிடம் போய் சேர்ந்திருக்கு, கட்டாயம் சேர்ந்திருக்கு.
சின்னத்தினாலேயே இப்ப போய் சேர்ந்திருக்கோம் சீமான் கட்சி அப்படின்ற மாதிரி
ஆமாங்க, சீமான் கட்சிக்கு அடையாளம் வந்து கரும்பு விவசாயி அப்படின்னு மக்களிடம் சேர்ந்து. ஏன்னா 4 தேர்தல் சந்திச்சோம் இல்லையா, அதனால
சந்திச்சீங்க. இப்ப மக்களுக்கு பொதுவா ஏதோ ஒரு கருத்து சொல்லுங்க.
பொதுமக்களுக்கு என்ன கருத்து சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, நம்ம இந்திய குடியரசு நாட்டில் இந்த தேர்தல்ங்கிறது நமக்கு அளிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அதை வந்து அந்த ஆயுதத்தை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தணும், ஜனநாயகத்தை நிலைநாட்ட. இதுல எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு வாக்குனால நம்ம அரசியலை நாம் மாற்றம் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை நீங்க முதல்ல வளர்க்கணும். சரியான கட்சியை தேர்வு பண்ற முறையை நீங்க சரியான கட்சியை தேடணும். அதே மாதிரி சரியான வேட்பாளரை நீங்க தேர்வு செய்யணும். இந்த விஷயத்துல வந்து பொதுமக்களுக்கு நம்ம நிறைய எடுத்து சொல்ல வேண்டியது இருக்கு. அதனால வாரிசு அரசியல், விளம்பர அரசியல் எல்லாம் தாண்டி, திரை கவர்ச்சி இதையெல்லாம் தாண்டி மக்களுக்காக களத்தில் நேர்மையாக நின்று போராடுற கட்சி எது, உங்களுக்கான கட்சி எதுன்னு நீங்க ஒரு நிமிஷம் சிந்திச்சுட்டு அப்புறம் நீங்க வாக்கை செலுத்தணும். உங்ககிட்ட வந்து வாக்கு கேட்கறவங்க சரியானவர்களாக இருக்கிறாங்களா நமக்கு தெரியாது. ஆனா நீங்க எந்த கட்சிக்கு வாக்கை செலுத்தணும் அப்படிங்கறத நீங்க சிந்திக்கணும். பழைய இதுக்கு முன்னாடி இருக்கிற கட்சிகள் யாரு சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க, மக்களோட பிரச்சனைகளை இப்போ முன் வச்சிருக்காங்க, போராடி இருக்காங்க அப்படின்னு பார்த்து கவனமா வாக்கு செலுத்தணும். ஏன்னா இந்த குடியரசு நாட்டோட ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வேண்டியது, நிலைநாட்ட வேண்டிய இடத்துல இந்த தேர்தல் 2024 தேர்தல் ரொம்ப முக்கியமாக இருக்கு என்று மக்கள் சிந்திச்சு வாக்கு செலுத்தணும். இதுதான் என்னோட வேண்டுகோள்.
அவ்வளவு நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் ஒரு நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி.